Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். பையனை எக்ஸாம் விட்டு வந்திருக்கேன். வழக்கம் போல் போயிட்டுன்னு வரணும். டைம் இப்போது ஒன்பதரை மணி ஆகுது. இன்னையோட எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, லாஸ்ட் எக்ஸாம் இன்றைக்கி. நம்ம ஊரில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, என்னென்னா ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு. அதுபோல் தான் சண்டை போகிறதுனவோ ஈரானும் இஸ்ரேலும். ஆனால் இந்த அமெரிக்கா தேவையில்லாமல் உள்ளே புகுந்து பஞ்சாயத்து பண்ணுறன்ற பேரில் ஈரான் மேலே ஏதோ ஒரு மூணு அணுமின் நிலையத்தை மேலே குண்டு போட்டாங்க அப்படின்ட்டு நியூஸ்லாம் கேள்விப்பட்டுன்னு இருக்கிறேன். இன்னும் ஓனர் ஈரான்லேருந்து வரல. ஒரு வேளை பஸ்ஸில் வந்துன்னு இருக்காரா என்னன்னு ஒன்றும் புரியல. மேடம் கேட்டால் இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி நாளைக்குன்னு நின்றுக்கிறாங்க. நம்ம பையனை இட்டுன்னு வருவோம். பையனை போயிட்டுன்னு வந்துட்டு அந்த கஞ்சி வச்சு குடிப்போம். வந்து தண்ணி நல்லா சூடு வச்சிட்டேன். ஒரு ரெண்டரை ஸ்பூனு மாவு எடுத்து போட்டு அதையும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கரைச்சிக்க வேண்டியது தான். கரைச்சதுக்கப்புறம் அந்த நல்லா கொதித்த தண்ணியில் ஊற்றி நல்லா கிண்டுனா நம்ம கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி. நம்மளோட கஞ்சி ரெடி ஆகிடுத்து. ஊற்றி குடிப்போம். Chase friends. நல்லா தான் இருக்குது. நல்லா ஜீரகம்லாம் அதிகம் போடவே நல்லா ஜீரக வாசனை, மிளகு வாசனை எல்லாமே நல்லா இருக்குது. இதில் கொஞ்சம் வெங்காயம் இல்லைன்னா வெங்காயம் மட்டும் போட்டால் போதும். போட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். குடிச்சிட்டு வெயிட் பண்ணுவோம். மேடம் நகை கடைக்கு இட்டுன்னு வந்திருக்காங்க. என்ன நகை எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. நகை சேஃப்டி பண்ணினே இருக்காங்க, பணமும் சேஃப்டி பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட தான் ஒன்றுமே இல்லை. எத்தனை முறை தங்கத்தை பார்த்தாலும் அந்த ஆசை மட்டும் தீர மாட்டேருக்கு. ஆனால் நம்மளால் வாங்க தான் முடியல. கண்டிப்பாக நமக்கும் ஒரு நேரம் காலம் எல்லாம் வரும் இதை வாங்க. ஏதோ கல்லெல்லாம் வச்சுருக்காங்க. இன்னும் அந்த லாஸ்ட்டுக்கெல்லாம் போனால் அப்படியே அந்த நகையை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் எத்தனை முறை வீடியோவில் காட்டிட்டேன். அதெல்லாம் எதுக்கு போய் காரில் வெயிட் பண்ணுவோம். டைட்டானிக் படத்தில் ஒரு கல் வரல, அதோட தங்கச்சி இது, இது அதோட பொண்ணு. இந்த ரெண்டு கல்லும் வந்து டைட்டானிக் படத்தில் வர ரிலேட்டிவ் கல். ஒரு ஒரு கடையாக ஏறி ஏறி இறங்கின்னு இருக்காங்க. இப்போ தான் பார்த்தேன். சரி அதால் ஓரமாக வந்து நின்றுட்டேன். வீட்டு பணிப்பெண் மிளகாத்தூளும் கோகோனட் மில்க் பவுட்ரும் வாங்கினார் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மிளகாத்தூள் காரமாக இருக்குமா என்னன்னு தெரியல. ஏற்கனவே வாங்கின்னு போனதே காரம் இல்லை காரம் இல்லைன்னு புலம்பின்னு கிடந்தாங்க. ஏன்னா நம்ம ஊரா நம்ம ஊர் மிளகாத்தூள் கிடைக்கிறதுக்கு. ஹல்லா கிட்டுன்னு வந்திருக்காங்க எங்கள் வீட்டு பசங்களுக்கு முடி வெட்டுறதுக்கு. முடி வெட்டுன்னு எங்கன்னா போதுங்களா இல்லை என்னன்னு ஒன்றும் புரியல.
மதியம் வந்து வெளியே சுற்றி நின்றுட்டு போகும்போது மேடம் கேக்கு வாங்கின்னு போனாங்க. சப்போஸ் பசங்களை முட்டில் இட்டுன்னு போகிற மாரி இருக்குன்னு நினைக்கிறேன், தெரியல. இப்போ நம்ம போய் வீட்டு பண்ணி பண்ணி காசு போட்டு வரலாம், காசு முடிய போகுது அப்படின்ட்டு மதியமே கொடுத்தாங்க. மதியம் நான் போகல, மாமா வெளியே போனால் தான் போடுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி குமார் நைட்டுக்குள்ளே போட்டுரு அப்படின்னாங்க. காசு போட்டு வருவோம். அஞ்சு தினார் எஸ்டிசி. எனக்கு தெரிஞ்சு முப்பது டு ஐம்பது ஜிபி தான் வரும். இப்போ அந்த குவைத்தில் வந்து அதிகம் இந்த ரீசார்ஜ் பண்ணுற ரேட்டு, அப்புறம் இன்டர்நெட்டு அதெல்லாம் வந்து இதுவாகிட்டுக்குது, டிஃப்ரெண்ட் ஆகிட்டுக்குது. ஐயோ, ஏன் தான் இப்படிலாம் நடக்குதுன்னே தெரியல. வீட்டுக்கு வந்தாச்சு. நான் வந்து அந்த பாலு அரியாஸ்ன்னு இப்போ புதுசாக ஒரு ஹோட்டலில் திறந்துருப்பாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் வீடியோவில். அந்த ஹோட்டல்லேருந்து ஒரு மூணு பரோட்டா வாங்கின்னு வந்தேன். குழம்பு வந்து நேற்று நைட்டு வச்ச குழம்பே கொஞ்சம் இருக்குது. ஏன்னா மதியம் அதை நான் யூஸ் பண்ணல. மதியம் இவங்க சிக்கன் குழம்பு கொடுத்தாங்கன்னா அதை சாப்பிட்டேன். நம்ம தமிழ்நாடு ஹோட்டலில், இதுவும் தமிழ்நாடு ஹோட்டல் தான், ஆனால் மகாராஜாவில் ஒரு பரோட்டா ஐம்பது ஃபில்ஸ், இப்போ நான் வாங்கின்னு வந்து நூறு ஃபில்ஸ். இது சின்னதாக இருக்குது. ஒரு வேளை இது பன் பரோட்டாவா என்னான்னு ஒரே குழப்பமாக இருக்குது. இங்கே பாருங்கள் இந்த பரோட்டாவோட சைஸு. இது ஒரு பரோட்டா நூறு பில்ஸ். எனக்கு தெரிஞ்சு இது வந்து பன் பரோட்டான்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு சரியாக தெரியல. இது நேற்று நைட்டு வச்ச குழம்பு, சாப்பிட்டு பார்ப்போம். நம்ம ஊர் ஸ்டைல் பரோட்டா மாரி தான் இருக்குது. கொஞ்சம் வெறும் பரோட்டா சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு என்ன ஒரு எழுபத்தஞ்சி ஃபில்ஸ் வச்சு விற்றுருக்கலாம். ஆனால் நூறு ஃபில்ஸ் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் தெரியுது, என்னன்னு தெரியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வெளியே எங்கேயும் போகல, அப்படியே படுத்து தூங்க வேண்டியது தான். ஏன்னா காலையில் ஆறு மணிக்கு எழுந்தேன், மதியத்துலேயே நீங்கள் சரியாக தூங்கலை. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீட்டால் சந்திக்கிறேன். பாய்.